ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் ஜாயிண்ட்டு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு ப்ளவுஸோட பர்ஃபெக்ட் ஃபினிஷ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸ் ஜாயிண்டிங்கில் தான் இருக்குது. எவ்வளோ டீட்டெயிலாக பார்க்க முடியுமோ அவ்வளோ டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பேக் பீஸ் வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடித்து எடுத்துகிட்டு நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கோம். கட்டிங் வீடியோ பார்க்காதவங்க நான் லிங்க் வைக்கிறேன் டிஸ்கிரிப்ஷனில், வேணுன்றவங்க செக் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட்டில் கேளுங்க, லிங்க் கொடுக்குறேன். இப்போது அளவு ப்ளவுஸை வந்து சேம் இதே மாதிரி ரெண்டாக மடித்து எடுத்துட்டு இந்த பேக் சைடு நெக் லைனும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி கரெக்டாக வச்சிங்கன்னா பாருங்கள், நம்ம மார்க் பண்ண இடத்துக்கு கரெக்டாக வருது பாருங்கள். நீங்கள் கட்டிங் கரெக்டாக போட்டிருந்தீங்கன்னா சேம் இதே மாதிரி உங்களுக்கு ஈக்குவலாக வரும். செகண்ட் டைம் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பேக் பீஸ் வந்து மார்க் பண்ணியாச்சு. அப்படியே பின்னாடி திருப்பி பின்னாடியும் நம்ம அளவு எடுக்கணும்ல, கரெக்டாக அந்த அளவில் ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பாருங்கள். பின்னாடி திருப்பி அப்படியே ஃப்ரண்ட்டை வந்து இந்த மாதிரி கரெக்டாக ஃபோல்டிங்காக போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப மெயினான ஸ்டெப்பு. இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். எந்த ஃபிட்டிங் எந்த மிஸ்டேக்குமே வராது. ஃபிட்டிங் பை வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸை இந்த மாதிரி உல்ட்டாவாக எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி எடுத்து வச்சதுக்கப்புறம் ஊக்குப்பட்டி பக்கமாக இருக்குது. உல்ட்டாவாக போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊக்குப்பட்டி பக்கம் வருது. கரெக்டான தையலில் இருந்து மேலே ஷோல்டர் எண்டு வரைக்கும் கரெக்டாக வச்சு டேப்பில் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா கரெக்டாக எட்டு இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு ரெண்டு பாயிண்ட் அந்த மாதிரி காமிக்குது. இன்னொரு முதல்ல உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். டேப்பை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அப்படியே நகர்த்திட்டே போகணும். அதை எடுத்து அப்படியே நீங்கள் இந்த நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணோம்ல அந்த ப்ளவுஸில் மேலே கீழே அந்த கை வந்து கரெக்டாக இருந்தால் போதும். கீழே அந்த எக்ஸஸ் பீஸ் இருக்கிறத நீங்கள் பார்க்காதீங்க. மேலே ஷோல்டர் இந்த மாதிரி கரெக்ட் ஸ்ட்ரெயிட் ஷேப் இருக்க மாதிரி அகட்டி வச்சுக்கோங்க. மேலே கரெக்டாக ஷோல்டர் கார்னர்லேருந்து டேப்பை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வளைச்சி எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு கரெக்டாக எட்டு இன்ச்சு எங்கே வருதோ நான் அங்கே மார்க் பண்ணுறேன். பட் ஆனால் வந்தது என்னவோ எட்டு இன்ச்சு ரெண்டு பாயிண்ட் அந்த மாதிரி வந்தது. நம்ம லாஸ்ட்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அது நான் எப்படின்றத லாஸ்ட்டு வீடியோ சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ரைட் ஹேண்ட் சைடு கொக்கி பக்கம் அளந்து பார்க்குறோம். ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுலேயும் பாருங்கன்னா எட்டு இன்ச்சு ரெண்டு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட்டு தான் வந்திருக்கு. சேம் அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைடில் மேலே இன்ச்சு டேப் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தள்ளிட்டு வாங்க. இந்த மாதிரி தள்ளிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் எட்டு இன்ச்சுலேயே கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். அந்த ரெண்டு பாயிண்ட்டு மூணு பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண இப்போ ஆம்கோல் மார்க் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஐப்பட்டி பக்கமாக எடுத்திருக்கோம். ஐப்பட்டி பக்கமாக வந்து நம்ம மார்க்கிங் பண்ணும்போது ஃபுல்லாக எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி எங்கே நம்ம தையல் போட்டிருக்கோமோ அந்த இடத்துலேருந்து தான் மார்க் பண்ணணும். ஏன்னா ஐப்பட்டி பக்கம் நம்ம மார்க்கிங் பண்ணும்போது ஒரு சில பேர் வந்து ஸ்கின் தெரியக்கூடாதுன்னு எக்ஸஸாக கூட கிளாத் விடுவாங்க, ஒரு சில பேர் ஷார்ட்டாக வைப்பாங்க. ஸோ டைலர்ஸ் பொறுத்து அந்த அளவு மாறும். ஸோ அதனால் நீங்கள் தையல் எங்கே இருக்கோ அங்கேருந்து தான் நீங்கள் மார்க்கிங் பண்ணணும். பாருங்கள், நான் எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். வச்சுட்டு ஜஸ்ட்டு கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் பண்ணுங்கள் கிளாத்தை, எங்கே அளவு வருதோ அங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கொக்கி பக்கமாக எடுத்திருக்கேன். சேம் அதே மாதிரி அந்த இடத்துல கொக்கி பக்கம் பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே எடுத்துக்கணும். ஏன்னா கொக்கி பக்கம் கரெக்டாக தான் நம்ம மடித்து தைச்சிருப்போம், எக்ஸஸாக அளவு விட மாட்டோம். ஸோ கரெக்டாக வச்சுட்டு அங்கே ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. புரியுதுன்னு நினைக்கிறேன். புரியாதவங்க கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது ஆம்கோலும் கீழே ஹிப்பும் பேக் சைட் பீஸும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ பட்டி பக்கம் பட்டி இருக்குல்ல, அந்த பட்டி வந்து கரெக்டாக கொக்கி பக்கம் கார்னர்லேருந்து வச்சு எந்த இடத்துல கரெக்டாக ஃபினிஷ் ஆகுது அப்படின்றத பார்த்து அங்கே ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவு ஸ்லீவ் எண்டு வந்து இந்த மாதிரி கிளாத்தை பர்ஃபெக்டாக விரித்து வச்சுக்கோங்க. ஸ்லீவோட கார்னர் எத்தனை தாத்தியாக இருக்கலாம், அதை பற்றி நீங்கள் இஷ்யூ பண்ணிக்காதீங்க. ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் ஆஃப் இன்ச்சு மே மேலே கீழே வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்லீவில் ஜாயின் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த மைல்டாக ஒரு கோடு காமிக்குது பார்த்திங்களா, அந்த மைல்டு கோடில் தான் நம்மளுக்கு கரெக்டாகவே வந்திருக்கு. ஸோ நீங்கள் கட்டிங் கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் ஜாயிண்ட் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த எண்டு ஃப்ரண்ட்டு பார்ட்டோட எண்டு ரெண்டுத்தையுமே கரெக்டாக ஒட்டி வச்சு பேக்கில் நம்ம மார்க் பண்ண மார்க்கிங்கும் ஃப்ரண்ட்டில் நம்ம ஹிப்பு ஜாயின்க்கு மார்க் பண்ண மார்க்கிங்கும் ஈக்குவலாக வருதான்னு செக் பண்ணணும். ஒரு சில பேருக்கு என்ன ஆகும்னா கொஞ்சம் எக்ஸ்பெண்டாக வர்றது மாதிரி கீழே நான் மார்க் பண்ணி காமிக்கிற பாருங்க, பேக்கில் மார்க் பண்ணது எங்கே, ஃப்ரண்ட்டில் மார்க் பண்ணது எங்கே அப்படின்னு நிறைய டிஃப்ரெண்ட் காமிக்கும். அப்போ என்ன ஆகும் பண்ணணும்னா ஃப்ரண்ட்டு பீஸில் வந்து ரெண்டுத்துக்கும் நடுவில் ஈக்குவலாக ஒரு கோடு போட்டு அதை தான் நீங்கள் அளவாக எடுத்துக்கணும். அந்த மாதிரி நீங்கள் எடுக்கிறப்போ கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பேக் பேக்கு ஃப்ரண்ட்டு ஈக்குவலாக வந்திருக்கு. ஸோ நான் க ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு எடுத்துக்கிறேன். ஸ்கேல் யூஸ் பண்ணிக்கோங்க, கையில் மார்க் பண்ணாதீங்க. கையில் மார்க் பண்ணும் போது உங்களுக்கு ஏத்தியும் தாத்தியமாக வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு ரெண்டு பாயிண்ட் வந்ததுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ நம்ம இந்த அந்த மார்க்கிங்க்கு ஏற்ற மாதிரி கோடு போடும் போது நம்ம ஆம்கோல் வந்து ஒரு பாயிண்ட்டு ரெண்டு பாயிண்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ எட்டு இன்ச்சு ரெண்டு பாயிண்ட்டு நம்மளுக்கு வந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நான் மறுபடியும் அளவு எடுக்கிறேன். கரெக்டாக வந்து எனக்கு எட்டு இன்ச்சு மூணு பாயிண்ட்டு வருது. ஒரு பாயிண்ட்டில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுட்டு இந்த பக்கம் வளைவாக ஸ்லீவுக்கு வளைவாக வரும். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நைன்ட்டி நைன் இல்லை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஃபிட்டிங் வேறு லெவலில் இருக்கும். அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரியே உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுட்டு எக்ஸஸ் தையலுக்கு நம்ம போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி ஊக்பட்டி ஐப்பட்டி வரும் பக்கமும் நம்ம அதே மாதிரி மார்க் பண்ண போகிறோம். பட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டி பக்கம் எடுத்துட்டு அந்த கோ அந்த தையல் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த தையல் மேலே இந்த தையல் வைக்கணும். ஸோ தையல் மேலே பார்த்தீங்க மார்க் பண்ணி காமிக்கிறேன். அதுலேருந்து இப்படி வச்சு கார் கார்னர் எங்கே முடியுதோ அங்கே ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. சேம் அதே தான் ஸ்லீவ் பார்த்திங்கன்னா கீழே ஏற்றியும் தாத்தியமாக இருக்குன்றதை நீங்கள் கண்டுக்காதீங்க. மேலே நீங்கள் ஷோல்டர் கரெக்டாக இருக்கா கீழே கரெக்டாக இருக்கா அப்படின்றத மட்டும் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு ஸ்லீவ் கார்னர் வந்து கரெக்டாக இருக்கான்றதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நாலு மார்க்கிங்கும் பர்ஃபெக்டாக பண்ணியாச்சு. ஸோ நம்ம இப்போது ஆம்கோல் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா கரெக்டாக எட்டு இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். எட்டு இன்ச்சு மூணு பாயிண்டில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது அதாவது எட்டு இன்ச்சு ரெண்டு பாயிண்ட் வந்தது, ஒரு பாயிண்ட்டு எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிறேன். ஒரு பாயிண்டில் வந்து கம்மியாகவும் பண்ணலாம் ஜாஸ்தியும் பண்ணலாம். அது பார்த்திங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஃப் இன்ச்சு ஒன் இன்ச்சு அந்த மாதிரி தான் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் ஆம்கோல் லூஸ் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி ப்ளவுஸ் ஜாயின் பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். நான் இப்படி தான் ப்ளவுஸ் ஜாயின் பண்ணுறேன். எத்தனை பேருக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருக்கு, தென் வந்து புரிஞ்சு புரிஞ்சிருக்கு அப்படின்றத எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் சொன்னிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நிறைய பேர் ஸ்டிச்சிங் வீடியோ கேட்டதுனால தான் நான் அப்லோட் பண்ணேன். வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டதில் நம்ம எக்ஸஸ் தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈக்குவலாக மடித்து நீங்கள் ஒரு ஸ்டிச் போட்டு எடுக்கும் போது பர்ஃபெக்டாக வரும். தென் இப்போ ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேம் நம்ம இப்போ மார்க் பண்ணி எடுத்தோம்ல அந்த மார்க்கிங்கில் ஈக்குவலாக வச்சுக்கோங்க. இதில் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டு பேக்கு ஈக்குவலாக வச்சுக்கோங்க. பேக் பக்கம் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்லீவ் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ கீழே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு பேக் பீஸ் வந்து சின்னதாகவும் ஃப்ரண்ட் பீஸ் வந்து பெருசாகவும் காமிக்குது. ஸோ இந்த மிஸ்டேக் வந்து நம்ம எப்படி சரி பண்ணலான்னு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம். இந்த மாதிரி நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு அந்த ப்ளஸ் சிம்பிள் வந்து ஈஸியாக கிடைக்கும். இந்த ஷோல்டர், அதாவது எக்ஸஸாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீஸில் இருக்க ஷோல்டரை வந்து கரெக்டாக கார்னரில் ஒரு கால் இன்ச்சு வந்து ஆரம்பித்து நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து டாட் பிடிப்போம் பார்த்திங்களா, அதுக்கு முன்னாடியே முடிச்சிடணும். மேலே வரைக்கும் கொண்டு வரக்கூடாது. கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நான் ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள். கால் இன்ச்சு ஆரம்பித்து கரெக்டாக அந்த டாட்டுக்கு முன்னாடியே முடிச்சிடுறேன். இதுவும் ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுதானே இப்போ மெயின் தையல் ஆகிடுச்சு. ஸோ இதுவும் ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்க கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா ஆம்கோல் பக்கம் எக்ஸஸாக கிளாத் இருக்கும் போது என்ன ஆகும்னா வியர் பண்ணும் போது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ வந்து ஆல்ட்ரு பண்ணி முடித்ததுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்க கிளாத்தை கண்டிப்பாக கட் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேக்லேருந்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வச்சு ட்ரை பண்ணிங்கன்னா அந்த ப்ளஸ் சிம்பலும் வரும். தென் ஜாயின் பண்ணும்போது ஸ்லீவ்லேயும் சரி ஹிப்லேயும் சரி உங்களுக்கு அந்த ஏற்ற இறக்கம் அந்த மாதிரியான பிரச்சனை வந்து வராது. இப்போ நம்ம ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா மேலேருந்து கரெக்டாக ஸ்லீவ் வரைக்குமே ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு கீழே வரும்போது நம்ம எப்படி மார்க் பண்ணமோ இக்கே ரெண்டு பீஸையும் ஈக்குவலாக வச்சுக்கணும். பாருங்கள், ரெண்டு பீஸையும் ஈக்குவலாக வச்சுட்டு இந்த பேக் பீஸை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வைக்கிறப்ப தான் உங்களுக்கு ரெண்டுமே ஜாயிண்டிங் வந்து கரெக்டாக வரும். அதாவது அந்த எப்படி சொல்கிறது, மே தையல் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு ஏற்றி இறக்குவோம்ல, அந்த மாதிரி தையல் வந்து மேலேயும் கீழேயும் கண்டிப்பாக போடணும். அப்போ தான் வந்து அந்த தையல் வந்து பிரிஞ்சிட்டு வராது. செகண்டு தையல் பார்த்திங்கன்னா ஒரு கால் கைடு அளவுக்கு போடுங்க. அது எதுக்காக பார்த்திங்கன்னா சப்போஸ் டைட்டாக இருக்குன்ற பட்சத்தில் இந்த பக்கம் கால் கைடு அந்த பக்கம் கால் கைடு ஓப்பன் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு வரும். அந்த மாதிரி அவங்க வியர் பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு தையலே பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச்சு போ போல் போட்டிங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு தையல் பிரிக்கும் போதே பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து ரொம்ப லூஸ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்பப்போ பார்த்திங்கன்னா இந்த எக்ஸஸ் அந்த நூலெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடுங்க. அப்போ தான் பார்க்குறப்போ ஒரு நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நாலு தையல் நான் போட்டிருக்கேன், அதுவே போதுமானது. எக்ஸஸ் கிளாத்தை எடுத்துட்டு இந்த கார்னரில் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கிளாத்தை கட் பண்ணாமல் எவ்வளோ கிராஸாக கட் பண்ணுற பாருங்க. இந்த மாதிரி கிளாஸாக கட் பண்ணும்போது கிளாத் வந்து இந்த மாதிரி எக்ஸ்பெண்ட் பண்ணி கொடுக்கும். அவங்க டெய்லி வியர் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். கம்ஃபர்டபுள் இருந்தால் மட்டும்தான் கஸ்டமர் வந்து திருப்பி திருப்பி உங்ககிட்ட வருவாங்க. சேம் இதே மெத்தடு தான் இந்த பக்கமும் நான் சொல்கிறேன் பாருங்கள். மேலே வந்து ஸ்லீவை கரெக்டாக வச்சுக்கிறேன். வச்சுக்க வச்சுட்டதுக்கப்புறம் இங்கே எக்ஸஸ் கிளாத் இருக்குது, கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மேலே வந்து கரெக்டாக ஸ்லீவை வச்சுட்டேன். வச்சுட்டு கீழே பார்க்குறப்போ சேம் அதே மாதிரி ஒரு கால் கைடு அளவுக்கு எனக்கு ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து பெருசாக இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டு பீஸில் இருக்க ஆம்கோல் வே எந்த பீஸ் பெருசாக இருக்கோ அந்த சைடில் இருக்க ஆம்கோலை தான் நம்ம பிடிக்கணும். சின்னதாக இருக்கிற ஆம்கோலை பிடிக்கக்கூடாது. ரொம்ப மெயினான விஷயம். இதை ரெண்டு தையல் போட்டு எடுத்துட்டு எக்ஸஸ் கிளாத்தை கட் பண்ணி எடுத்துருங்க. சேம் ப்ரொசீஜர் தான். நீங்கள் பழக பழக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். தென் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, நிறைய பேர் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்னுடைய வீடியோஸை பார்த்துட்ருக்கீங்க. அது எதனாலன்னு தெரியல. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். சேம் டைம் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் கமெண்ட்டில் சின்ன ஒரு ஸ்மைலி போட்டால் கூட ஓகே. இல்லை உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இல்லை இதை விட தெளிவாக உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாலும் நான் என்னுடைய நெக்ஸ்ட்டு வீடியோவில் அதை சரி பண்ணிக்குவேன். அதுக்காக தான் கேட்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தென் உங்களுக்கு எதனா டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுவேன். ரொம்ப பெரிய டவுட்டாக இருந்ததுன்னா நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுடைய நேம் சொல்லியே நான் அதை வந்து கிளியர் பண்ணுவேன். தென் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் அந்த பக்கமும் நாலு நாலு தையல் மட்டும் போட்டு எடுத்துக்கிறேன். ப்ளவுஸ் வந்து இதோடைய ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா நான் நேற்று அப்லோட் பண்ணியிருக்கேன், அதில் போய் பாருங்கள். ஒரு சின்ன டிப்ஸு, எந்த ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கனாலும் சேம் த்ரெட்டு யூஸ் பண்ணுங்கள் ப்ளீஸ். கொஞ்சம் லைட் அண்ட் டார்க்கு நீங்கள் யூஸ் பண்ணும் போது கூட என்ன ஆகும்னா அவங்க வியர் பண்ணும் போது அந்த த்ரெட்டு வந்து ரொம்ப ஆக்வர்டாக தெரியும். அந்த மாதிரி தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க. சின்ன சின்ன ஷாப்லலாம் கூட இப்போது த்ரெட்டு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. கரெக்டான த்ரெட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்டிச்சிங் ஃபினிஷிங் மட்டும் கிடையாது, த்ரெட்டு செலக்ட் பண்ணுறதுலேயும் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சரி பண்ணிக்கிட்டோன்னா நம்மளாலேயும் பெரிய ஷாப்பில் இருக்க டைலர்ஸ் மாதிரி ஸ்டிச் பண்ண முடியும். அந்த ஃபினிஷிங் நம்மளால் கொடுக்க முடியும், அந்த பர்ஃபெக்ஷன் நம்மளால் கொடுக்க முடியும். சும்மா ஸ்டிச் பண்ணோம் வாங்கணும்னு இல்லாமல் பர்ஃபெக்ட் அண்ட் ஃபினிஷிங் இருந்தால் மட்டுமே நீங்கள் வேண்டான்னு சொன்னீங்கனாலும் அந்த கஸ்டமர் உங்களை விட மாட்டாங்க, ரெகுலர் கஸ்டமராக ஆகிடுவாங்க. ரெகுலர் கஸ்டமராக நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் என்ன வீடியோ போடணும், எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும், ஏன்னா எனக்கு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போட்டால் மட்டும்தான் எனக்கு நிறைய சப்போர்ட் அண்ட் லவ் கிடைக்கிது. ஸ்டிச்சிங் வீடியோ, தென் குர்த்தி, சுடிதார் இந்த மாதிரி எதனா வேணுமா, இல்லை கட்டிங் வீடியோ மட்டும் போதுமான்றதை எனக்கு கமெண்ட்டில் சொன்னிங்கன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய சேனலில் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி கே அபோவ் ஒரு கட்டிங் வீடியோ போயிட்டுருக்கு. அந்த வீடியோஸ் வந்து கிளியராக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ நீங்கள் சர்ச் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். வேணுன்றவங்க இந்த வீடியோ கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக அந்த வீடியோட லிங்க் நான் கொடுக்குறேன்.